Kubendran, எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வுகளை? குறிப்பாக டெல்லியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய புதிய ஆட்சி அமைவதற்கான இந்த நடவடிக்கைகள்.
ஒரு 10 ஆண்டு காலமாக யாருடைய கடிவாளத்துக்கும் சிக்காமல் ஒரு அடக்க முடியாத ஒரு காட்டாற்று வெள்ளம் போல், ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு காளை போல் திரிந்து கொண்டிருந்தவர் தான் பிரதமர் மோடி அவர்கள். யார் என்ன சொன்னாலும் கேட்க முடியாது. அமித்ஷா சொன்னால் கூட அவர் கேட்க போகிறதில்ல, அவர் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும். அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறோம், சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கடிவாளம் போட்டாங்க, மூக்கணாங்கயிறு போட்டாங்கன்னு. ஒரு 6 மாதம் இந்த காட்சிகள்லாம் அப்படி தெரியும். 6 மாதம் கழித்து வழக்கம் போல் மோடி அதே ஸ்டைலுக்கு மாறிடுவார். ஏன்னா ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். அதாவது இப்போயே வருங்க, பட்னாவிஸ் வந்து வெளியே போயிட்டார் துணை முதலமைச்சர்லேருந்து. என்ன கேமு அங்கே அடுத்து நவம்பரில் எலெக்ஷன் வரப்போகுது மகாராஷ்டிராவில். உடனே வந்து உனக்கு என்ன வேணும், என்ன கண்டிஷன், பட்னாவிஸ் இருக்கக்கூடாது, சரி அனுப்பிச்சிட்றோம். ஒருங்கிணைந்த சிவசேனா ஓகே, 2/3 எடுத்துக்கோ, எல்லாம் போ, எல்லா பழைய பார்ட்னர்லாம் சேர்ந்து. சித்தாந்த ரீதியாக சிவசேனாக்கும் பாஜகவுக்கும் முட்டல் மோதல் வரப்போகிறதில்ல, காங்கிரஸுக்கும் சிவசேனாக்கும் மோதல் வரலாம். அதனால் வந்து ஈஸியாக வந்து பழைய பார்ட்னர்கள்லாம் புதுப்பித்து பழைய மாதிரி இந்த 240 அப்படின்ற எண்ணிக்கையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 290க்கு வந்துடுவார். அதனால்
இப்போவே அது வந்துடுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 28 இடங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு 10 இண்டிபெண்டோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. 38 எண்ணிக்கை இப்போ கூடுதலாக அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் கூட 300க்கும் மேலான எண்ணிக்கைகளை அவங்க பெறுவதற்கான வியூகங்களை வகுக்கத்தானே செய்வாங்க எந்த ஆட்சி வந்தாலுமே.
இல்லை வகுக்கிறது முக்கியம் இல்லை.
ஓகே
ஆனால் நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக எப்படி மோடியும் பாஜகவும் செயல்பட்டது என்று பார்க்கணும்ல.
ஓகே
நீங்கள் எல்லா கட்சியிலேருந்தும் தூக்கிட்டு வந்து உங்கள் கட்சியில் சேர்த்து நம்பரை கூட்டிக்கிறது தானே. யாருக்கு ஒன்றா ஓட்டு போடுங்க, அவங்க எங்கள் கட்சி எம்எல்ஏ எங்கள் கட்சி எம்பின்ற பாலிசி தான் பாஜக பாலிசி. அந்த அடிப்படையில் இப்போ தான் கொஞ்ச நாள் தெரியும் இவர் வந்து வேகமாக செயல்பட மாட்டார். ஒரு 2 கடிவாளம் இப்பெல்லாம் நம்ம மீம்ஸ்லாம் பார்க்குறோம்ல சோஷியல் மீடியாவில், மோடி 2 பக்கத்தில் 2 பேர் உட்காந்துருக்காங்க, இனிமேல் இவங்களை எங்கே பார்த்தாலும் தூக்கின்னு சுமக்கணும்.
ஓகே
அதாவது வந்து பிரம்மச்சாரியாக இருந்தவங்களுக்கு 2 மனைவி ஏற்பட்ட மாதிரி ரொம்ப கடுமையான சூழல்லாம் தாக்குதல் நடத்துகிறாங்க. அதெல்லாம் இல்லை, வழக்கம் போல் 6 மாதம் கழித்து இந்த எண்ணிக்கை மாறும்.
ஓகே.
பாஜக பழைய ஸ்டைலுக்கு போவோம்,
கூட்டணி நிர்பந்தம் அப்படின்னா ஒன்றும் இருக்காது அவருக்கு, அதை சரி பண்ணிடுவாங்கங்கிறீங்க.
ஒன்றுமே இருக்காது. அதெல்லாம் அதான் சொல்றேன். இப்போவே கேம் சேஞ்ச் ஆகிப்போச்சு.
ஓகே.
அப்போ யோசித்து பாருங்கள். இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு ஆந்திராலேருந்து கிளம்பும்போது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ம் ம் சரி.
உண்மையிலே அந்த வார்த்தை வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சொல்லலை, அவருக்கும் சொல்லிக்கல, மேலே தான் சொல்கிறாரு.
ஓகே. சரி.
அதாவது நாங்கள்லாம் வரோம், நீங்கள் பழையபடி துஷ்பிரயோகம் பண்ணாதீங்க அப்படின்னு தான் மீனிங்.
ஓகே.
ஏன்னா அவர் ஒரு திறமையான ஒரு நல்ல முதலமைச்சராக நான் பார்க்கிறேன் சந்திரபாபு நாயுடு. அதாவது ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல, ஒரு ஹைடெக் சிட்டியாக ஆந்திராவை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு செயல் திட்டம் வகுத்தவர்.
சரி. ஒரு மாநகரத்தில் உருவாக்குனாரு, அதெல்லாம் இருந்துச்சு.
ஆமாம், இன்னும் சொல்ல போனால் ஒரு கமர்ஷியலாக ஒரு ஆட்சி எப்படி நடத்தணுன்றதை திறம்படம் செய்தவர்.
ஓகே. சரி.
பிஸ்னஸும் பண்ணிப்பார், ஆந்திராவையும் வந்து ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாநிலமாக மாற்றுவதில் கை தேர்ந்தவர்.
ஓகே. சரி. ஓகே.
அதனால் அவருக்கு இப்போ இருக்கிற வாய்ப்பு என்ன, தென் மாநிலத்திலிருந்து ஒரு நல்ல முதலமைச்சர் அங்கே இருக்கிறார், வட மாநிலத்தில் நிதிஷ்குமார் அங்கே இருக்கலாம்.
ஓகே ஓகே,
ஆனால் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இதுவரைக்கும் நடந்த 10 ஆண்டு காலமாக நடந்த இந்த அலங்கோலங்களை இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் வைத்து மிரட்டுவது, உருட்டுவது, கேஸ் போடுவது, எப்படி வேணாலும் தூக்கி ஜெயிலில் போடுறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் இவங்களாம் பார்த்துப்பாங்களா? அதுக்கெல்லாம் உத்தரவாதம் இருக்கா? ஒரு நல்லது இல்லை.
அது முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அதான் ஏங்க, அதாவது பார்லிமெண்ட்டில் பேசவே விட மாட்ட காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
இல்லை, அது வந்து ஒரு எண்ணிக்கை இருந்த காலம். இன்னைக்கு எண்ணிக்கைக்காக மற்ற கட்சிகளை சார்ந்து இருக்கணும். இப்போ காமன் மினிமம் ப்ரோக்ராம் பற்றிலாம் இவங்க ஆதரவு தருவதற்காக பேசுகிறாங்க அப்படின்னாலே அங்கே ஒரு கண்டிஷன்ஸ் வந்துருது இல்லையா? அப்போ அந்த கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு பிஜேபி வந்திருக்குன்னு தானே பார்க்கணும். இது வரைக்கும் மோடி சர்க்கார்னு சொன்னாங்க, இன்னைக்கு என்டிஏ கவர்மெண்ட்னு தான் இன்னைக்கு அவங்க ஸ்டேட்மெண்ட்டே வருது. அதுலேயே அந்த மாற்றத்தை நீங்கள் உணரலையா? அப்போ
இல்லை, அந்த மாற்றம்லாம் வரும். இப்போதான் சொன்ன அந்த காட்சிக்கெல்லாம் புதுசாக தென்படுற மாதிரி நம்ம பேசுகிறோம், அப்படி கிடையாதுன்றேன்.
ஓகே ஓகே, எந்த மாற்றமும் வந்துடாது அப்படிங்கிறீங்க.
அதை வந்து அதெல்லாம் இப்போ இதெல்லாம் ஒரு
கூட்டணி நிர்பந்தங்கள்ங்கிறத நிச்சயமா அவர் ஏற்க போறது இல்லைங்கிறீங்க.
ஓப்பனிங் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓகே
கிளைமேக்ஸில் எப்படி மாறும் நமக்கு தெரியும்.
ஓகே,
மோடி அவர்களுடைய திட்டம் என்னன்னு நமக்கு தெரியும். அவர் எப்படிலாம் அது மாற்றி கொண்டு போவார்ன்றதை விட இவங்கெல்லாம் எந்த மாதிரிலாம் வந்து யாரெல்லாம் வைத்து வளைத்து விடலாம் அப்படின்னு இவங்க நினைப்பாங்களே எதிர்கட்சிகள்லாம், அதை விட மோசமாகத்தான் அடுத்து வரப்போகிற ஆட்சி இருக்க போகிறது.
சரி, ஓகே, பேசலாம். முதல் கட்ட கருத்தை நான் இதை எடுத்துக்கிறேன். திரு புகாரி, ஒரு வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி இழந்துருச்சா? இப்போ மீண்டும் மோடி தான் பிரதமர் அப்படிங்கிறதோட சேர்ந்து திரு குபேந்திரன் சொல்றாரு, கூட்டணி நெருக்கடி அப்படிலாம் ஒன்றுமே வரப்போறது இல்லைங்க, அவங்களுக்கு தெரியும் ஒரு ஆட்சி எப்படி நடத்தணும்னு, அவர் சாலிடாக அவர் என்ன பேட்டர்னில் போனாரோ அப்படி தான் போக போறாரு, எந்த விதமான நெருக்கடியும் உருவாக்கிட முடியாது அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
இல்லை, வாய்ப்பை இழந்து விட்டதா அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து ஆணவத்தோடும் செருக்கோடும் பேசிய பேச்சுக்கே மிகப்பெரிய பதிலடியை கொடுத்துருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆப்கே பார் சார்சோ பாரையும் உடைச்சிருக்கிறோம். ராகுல் காந்தி வயசு என்னமோ அந்த சீட்டு தான் வாங்குவாருங்கிறதையும் உடைச்சிருக்கிறோம். ஸோ அவங்களுடைய கணிப்புகளை தாண்டி வந்திருக்கிறோம்.
ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு சார், 10 ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு 240 இடங்களை அவங்க பெற முடியுது, நீங்கள் 99ல் நிற்க வேண்டியிருக்கே அப்படிங்கிறது இப்படி பார்க்கலையா?
இருந்துட்டு 10 ஆண்டுகளுக்கு பிறகும் நீங்கள் 10 ஆண்டுகளுக்கு பிறகும் அவர் வயசுக்கு உள்ள சீட்டு தான் பெறுவாருன்னு அவங்க தானே சொன்னாங்க.
ஓகே, சரி, ஓகே
அவங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கும்போது அதை உடைத்திருக்கிறோம் என்பதை தாண்டி அவங்க வந்து வெறும் என்டிஏ வந்து பிஜேபி மட்டுமே பெற்றதாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ எல்லாத்தையும் வச்சு, குறிப்பாக தேர்தல் ஆணையத்தையும் தன் பக்கமாக வைத்து இவ்வளோதான் அவங்களால் பெற முடிந்தது.
ஓகே ஓகே,
இது இல்லாமல் ஃபேர் எலெக்ஷனாக இருந்ததுன்னா நாங்கள் சார் சோப்பார் ஆகிருப்போம். இதுதான் உண்மை.
சரி
இந்த நிலையில் ஒரு சார் அவருடைய கருத்தை சொல்கிறார். இதுவரை இந்த 10 ஆண்டுகள் எதற்காக பிற மாநில கட்சிகள் இவர்களை பார்த்து பயந்தது என்பதையும் எல்லோருக்கும் தெரியும்.
சரி, ஓகே,
பயந்தது தான், பயமுறுத்தினார்கள். இனி இப்போ இதே வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கோ இவரெல்லாம் வந்து 2000 நினைவு சரியா இருந்தா if I'm right 2014 தேர்தலிலேயே நமோ அப்படின்னு சொன்னா அது நாயுடு மோடின்னு இருக்கணும்னு சொன்னவங்க அவங்க.
சரி, ஆமாம்,
அந்த அளவுக்கு அவரெல்லாம் வந்து அரசியலில் தெளிவான நபர் தான். எனவே இந்த பவர்ல இருக்கும்போது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை உருட்டுறதும் மிரட்டுறதும், இவங்க இல்லைன்னா அந்த கவர்மெண்ட்டை கவுந்து போயிடும்.
ஓகே
இதெல்லாம் நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியாத விஷயம் கிடையாது.
ஓகே.
என்னை கேட்டால் very clearly I am telling you this, இது இன்னொரு 3 மாசம் இந்த கவர்மெண்ட் தாங்கினாலே பெரிய விஷயம். ரொம்ப அதிகமா நான் சொல்றது, இவங்க அப்படியே ஒரு ஆட்சி அமைத்தாலும் 3 மாசம் இந்த கவர்மெண்ட் தாங்கினாலே பெரிய விஷயம். ரெண்டு பேர் சிரிக்கிறாங்க. இப்ப நான் வந்து இந்த 3 மாசத்துக்குள்ள நான் எப்படி பார்த்து சிரிக்கிறேன் பாருங்க, மார்க் my words. ஏன்னா பழக்கமே கிடையாது இவங்களுக்கு தான்.
இல்லை, இப்போ என்னன்னா திரு புகாரி, நான் வந்து இந்த மார்க் my வேர்ட்ஸே எடுத்துடுறது. ஏன்னா பல பேர் அதை சொல்றாங்க, அப்புறம் அதை பத்தி கேள்வி கேட்டால் வேற பக்கத்துக்கு போயிடுறாங்க. அதனால நான் வந்து மார்க் my வேர்ட்ஸை விட்டுருவோம்.
அதுக்கு தான் சார் அப்ப நான் ஒரு இல்ல அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, நான் மார்க் my வேர்ட்ஸை யூஸ் பண்றது கிடையாது.
நம்ம மக்கள் மார்க் பண்ணிக்கிறாங்க, அதோட விட்டுருவோம் நம்ம. சரி, ஓகே, ஃபைன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்றேன். என்னுடைய வயதும் அனுபவம் சிறியதாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் இப்பதான் இதை யூஸ் பண்றேன்.
சரி சரி, ரைட், ஓகே ஓகே,
ஏன்னா இவங்களுக்கு பழக்கமே கிடையாது. இவர்கள் ஆட்சி நடத்தியதும், இவர்கள் நரேந்திர மோடியாக இருந்தாலும் அமித்ஷாவாக இருந்தாலும் இவங்க எப்படி பழகி இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
அதே போல மாநில கட்சிகள் உணர்ந்திருக்கிறது.
இல்லை, இதில் ஒரு விஷயம் தான் சார். நீங்கள் வந்து உங்களுடைய பார்வை, உங்கள் அசஸ்மெண்ட் சரியாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு அவங்க ரெண்டு பேரும் ஹார்ட் பார்கெய்னர், அவ்வளோ எளிதாலாம் இது போயிடாது, கூட்டணிக்கு ஆதரவு தரக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே டெல்லி பாலிடிக்ஸ் நல்லா தெரியும், பிரதமராக மோடி வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து நாயுடு அங்கே இருக்கிறாரு, அல்லது நிதிஷ்குமாருக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் நீங்கள் யூபிஏ அரசாங்கத்தை எடுத்துக்கோங்க, ரெண்டு கவர்மெண்ட்லேயுமே காங்கிரஸோட எண்ணிக்கை என்னவா இருந்துச்சு? ஆனால் 5 இயர்ஸ் ஃபுல் டேர்ம் அவங்க நடத்த முடிஞ்சிச்சு, நீங்கள் நடத்திருக்கீங்களே. அப்போ 240 அப்படிங்கிற எண்ணிக்கை வச்சு நடத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
என்ன நடத்தலாம். நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணி முதல்ல அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். நீங்க கேட்ட மாதிரி கூட்டணி ஆட்சி என்பதே தேசத்தை பலகீனப்படுத்தும் என்று சொன்னவர்கள் தானே.
ஆமாம், ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொன்னாங்க, ஆபத்து அப்படின்னா.
கூட்டணியை பார்த்தே கேள்வி, ஜனநாயகத்தை நல்லது இல்லைன்னு சொன்னது தான், சொன்னவங்க தானே. நாங்க ஆரம்பத்தில் சொல்லிட்டு தானே வர்றோம், கூட்டணி தான் ஜனநாயகம்னா என்னன்னு போதிக்கும், கூட்டணி தான் வந்து ஒருத்தனை சர்வாதிகாரி ஆகாம காப்பாத்தும்.
ஓகே ஓகே
நாங்க என்னைக்குமே கூட்டணியை பத்தி பேசிட்டு இருந்திருக்கோம். நாங்கள் கூட்டணியை பற்றி பேசுவதற்கும் இப்ப அவங்க கூட்டணியின் பக்கமாக நிர்பந்திக்கப்பட்டிருக்க வித்தியாசம் இருக்குல்ல, அதுக்கு தான் சொன்ன மார்க் my வேர்ட்ஸ்னு.
ஓகே, ரைட்.
இப்போ திரும்பவும் சொல்றேன், கூட்டணியோடு இவர்கள் நிர்வாகம் செய்ய மாட்டார்கள் என்பதை தாண்டி நாங்க வந்து இந்த கூட்டணி விஷயத்தை ஏன் பேசுறோம் அப்படின்னா, தலைவர் ராகுல் காந்தி எப்படி மாநில அந்தஸ்துகளையும் மாநில
இல்லை, இப்போ நேற்று ஒரு முயற்சி எடுக்கிறதுங்கிறது அதுக்கு மேலே அதை நகர்த்த முடியாதுன்னு கைவிடப்பட்டதா? ஒரு ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை சாத்தியக்கூறுகளை பார்ப்போம் அப்படின்னு முடிவுகள் வந்த பிறகு இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் சொன்னாங்க.
எது
அது இனிமே சாத்தியம் இல்லைங்கிற எல்லைக்குள்ள வந்துட்டாங்களா, இல்லை இன்னும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
அதுக்கான வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. ஆனா அதுக்கு நான் மார்க் my words அதுக்காக தான் சொல்லல.
ஓகே ஓகே, சரி
இது கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம். அதனாலதான் எங்க பயன்படுத்தணுமோ அங்க தெளிவா பயன்படுத்தினேன். அதுக்காக தான் திரும்ப இதை சொல்றேன்.
ஓகே ஓகே
நான் இதை அகைன் அகைன் ஏன் இதை சொல்றேன்னா, ஒவ்வொரு மாநில கட்சிகளையும் அழிப்பதும், இங்கே நான் தமிழ்நாட்டிலேயே பாஜகவை சார்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர் ஒரு சேனல்ல பேசினது என்னால நேம் அண்ட் பிளேஸ் டைமோட சொல்ல முடியும்.
ஓகே, சரி சரி,
என்ன சொன்னாருன்னா, நாங்க ஒரு ஸ்டேட்ல போனா அங்க எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டியோட கூட்டணி வைப்போம், கூட்டணி வச்சு நாங்க எமர்ஜிங்கா வருவோம். இப்படித்தான் நிதிஷ்குமார் ஏன் முதல்ல இந்த கூட்டணி வெளியே போனாரு, அது அவருக்கும் தெரியும். சந்திரபாபு நாயுடு ஏன் இந்த கூட்டணி விட்டு இடையில வெளியே போயிட்டு திரும்ப வந்தாரு, அது அவருக்கும் தெரியும்.
ஆமாம், எஸ்
இங்க வந்து இந்த முறை இதோ
சார். கூட்டணிகள் எல்லா நேரத்திலையும் மாறி இருக்கு. திமுக உங்களை விட்டு வெளியில போனாங்க 2013ல, மீண்டும் கூட்டணிக்கு வந்தாங்க.
மாறி இருக்கு, மாறி இருக்கு, மாறி இருக்கு, மாறி இருக்கு,
இப்போ வந்து ரொம்ப நெருக்கமான நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ், நீண்ட நாட்களாக நீடிக்கிற அலையன்ஸ்.
மாறி இருக்கு. கேட்காதவர்களுக்கெல்லாம் இடி ரைடு வரும், ஷிண்டே ஃபேக்ஷன்ல அப்பா இருக்கிறாரு, பையனுக்கு வந்து உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன்ல எம்பி சீட்டு கொடுத்த உடனே இடி ரைடு. அவர் சொல்றாரு, நான் இப்பவே சோத்த கம்மியா சாப்பிட்டு பழகிட்டேன், ஏன்னா ஜெயிலுக்கு போனா என்ன நிலைமை ஆகும்னு தெரியாது அப்படிங்கிறார். இது வேற சார்.
Okay
நீ கூட்டணியில இருப்பதும் இருக்கக்கூடாது என்பதையும் உன்னை உருட்டி மிரட்டி முடிவு செய்வோம் என்கின்ற ட்ரெண்ட் இருக்குல்ல, அது இனிமே எடுபடாது.
okay right fine okay okay.
அதனால இது நிலைக்காது.